ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க ஜிக்கி ஜிக்கி ஜோக்கி. Praise the Lord. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தரோட நம்ம இருக்கும்போது எப்பவுமே நம்ம நல்லா இருப்போம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பைபிள் இருந்து ஒரு வசனம் நம்ம பார்க்கலாமா? பெருநெஞ்சன் வழக்கை கொதுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். ஃப்ரெண்ட், இன்னொரு தடவை சொல்லலாமா? பெருநெஞ்சன் வழக்கை கொதுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். ஃப்ரெண்ட், வசனம் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? யார் செழிப்பா இருப்பானா? கர்த்தரை நம்புகிறவன் தான் செழிப்பா இருப்பானா. அப்போ நம்ம பாருங்க, நம்ம நல்லா இருக்கணும்னா, நம்ம படிப்புல நல்லா உயர்வு வரணும்னா, நம்ம வேலையில நல்லா உயர்வு வரணும்னா, எல்லாருக்கிட்டையும் நல்ல பேரா இருக்கணும்னா, நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தருக்கு பிரியமான காரியத்தெல்லாம் நம்ம செய்யணும். அப்போ கர்த்தரை நம்பும்போது, அவர் சொல்ற வார்த்தைக்கெல்லாம் கீழ்ப்படியும் போதுதான் நம்ம எப்படி இருப்போம்? செழிப்பா இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல நம்ம நோவா தாத்தா கதையை கேட்டிருப்போம். அவர் பாருங்க, கர்த்தருக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சு அவர் சொல்ற மாதிரிலாம் இந்த ஷிப்பை செஞ்சாரு. செய்யும் போது ஆண்டவர் எப்படி உயர்த்தி வச்சார் பார்த்தீங்களா? அதே போலதான் ஏசப்பா வார்த்தைக்கெல்லாம் செவி கொடுக்கணும். அப்படி செவி கொடுத்து அவரின்படி நம்ம செய்யும் போதுதான் நம்ம எப்படி இருப்போம்? செழுமையா இருப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்னை மறக்காதீங்க. நான் தான் உங்க ஜிக்கி ஜிக்கி ஜோக்கி. பாய்.